புதுச்சேரியில் பள்ளிக்கு சென்ற தனது பேரனை கடத்தி சென்றவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட முதியவர் பேரக் குழந்தைகளுடன் டிஜிபியிடம் புகார் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி டி என் பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நிலவழகன். இவருடைய மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் இரண்டு மகன்கள் மற்றும் தந்தையுடன் நிலவழகன் டி என் பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் நிலவழகனின் மூத்த மகன் சாய் மாதவ் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் படித்து வருகிறார். கடந்த மூன்றாம் தேதி மாலை தனது பேரனை பள்ளியிலிருந்து அழைத்து வருவதற்காக சென்ற கனகராஜை மர்ம நபர்கள் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி அவரை கடுமையாக தாக்கி சிறுவன் சாய் மாதவை கடத்தி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தாத்தா கனகராஜ் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து சிறுவனை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவனின் தாய்மாமா மற்றும் தாய்வழி உறவினர்கள் சிறுவனை வளர்ப்பதற்காக கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே புகார் அளித்தும் இதுவரை தவளக்குப்பம் காவல் நிலைய போலீசார் சிறுவனை கடத்தி சென்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்று தாத்தா கனகராஜ் பேரப்பிள்ளைகளுடன் டிஜிபி அலுவலகத்துக்கு வந்து புகார் மனு அளித்துள்ளார்.
அபிஷேகத்தை சேர்ந்தவன் தான் அவங்கள அடிச்சுட்டு இது பண்ணி போய்க்கிறான். ஆனால் தேவநாத்தன் எனக்கு வரக்குள்ள ஒருத்தன் சொல்லுவான், தேவநாத்தை அதை வந்துட்டான் மாமா, அதை வந்துட்டான், அவனை அடிச்சு இங்கே பொச்சிட்டான் அவனை அப்படின்னு கேட்டு வந்தான். அது மட்டும் தான் தெரியுமா வச்சா ஆள் யாருன்னு எனக்கு தெரியல என்னை அடிச்சவனு. மறுபடியும் சொல்ல, அவங்க ஸ்டேஷனுக்கு வந்த அப்புறம் தான் அபிஷேகம் தான்ப்பா அவங்க தான் அடிச்சு இது பண்ணிட்டாங்க. சரி நான் உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மணி ஆயி டைம் ஆகிடுது, நீங்கள் போய் காலையில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. நாங்கள் காலையில் எழுதினு பார்க்கல, நேற்று இருந்த இன்சார்ஜ் இன்னைக்கு மாற்றாரு, அதனால் வேறு அவர் வந்தால் பிறகு எஃப்ஐஆர் போட்டு உங்களை கூப்பிடுவாங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அதுலேருந்து நாலு நாள் வரைக்கும் என்னை கூப்பிடவே இல்லை, எதுவுமே பண்ணல. நானும் அதை பற்றி சரி கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நாலு நாள் கழிச்சு நான் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ்க்கு அரியாங்குப்பம் வந்து எஸ்பி எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். இருக்குது பாருங்க,
விடு விடு விடு, சொல்லு சொல்லு.
இதை கொடுத்துக்கிறேன் பாருங்க. இதை கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கூப்பிட்டு உங்களுக்கு ஒன்று கொஞ்ச நாளுக்குள்ள உங்களுக்கு சரியான தீர்வு காணுவாங்க, நீங்கள் போங்க, அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டேன் நான், நீங்கள் போங்க. நான் அது வரைக்கும் இன்னார் வரைக்குமே இல்லாமல் இருந்து பதினேழாம் தேதி என்னை கூப்பிட்டாங்க. ஏங்க எஃப்ஐஆர் கைது கைது பண்ணு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அங்கே போனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே நேற்று கம்ப்ளைண்ட் அந்த நாலாம் தேதி கொடுத்தீங்களே, அந்த கம்ப்ளைண்ட்டை மாற்றி எழுதி கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த எஃப்ஐஆர் போட முடியும். இல்லை சார், நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் நான் வந்து இன்சூ எஸ்பி ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருந்த கம்ப்ளைண்ட்டு, அதனால் நான் இதை மாற்றி கொடுக்க முடியாது, அதனால் இதே கம்ப்ளைண்ட்டை எனக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுங்க. இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் உங்கள் பேரில் எஃப்ஐஆர் போட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன், மாற்றி கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்கள் பேரில் எஃப்ஐஆர் இல்லாமல் நான் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போடுவேன் அப்படின்னு எஸ்ஐ சிவகுருநாதன் கேட்டார்.
எஸ்ஐ ஜெயகுருநாதன், அது மட்டும் இல்லாமல் ஏட்டு வாழுமுனி, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை இழுக்கடிச்சு இழுக்கடிச்சு இது பண்ணி இன்னைக்கு இன்னைக்கு தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து அவங்க தகுந்த நடவடிக்கை அவங்க மேலே. அதனால தான் வந்து நான் டிஜிபி ஆஃபீஸில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன்.